அந்தர்பல்ட்டி அடித்த சி வி சண்முகம் மகிழ்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற இயக்கம். அதிமுகவை அழிக்க நினைத்தவர்கள் தானாகவே அழிந்து போவார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படித்தான் திடீரென அந்தர் பல்ட்டி அடித்திருக்கிறாராம் நமது சி வி சண்முகம் அப்படின்னே கூட சொல்லலாம். புறத்திலே நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், அதிமுக மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என சொல்பவர்கள் நீங்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதே ஒரு சி வி சண்முகம் பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையனுடன் கைகோர்த்து கொண்டு ஒரு காலத்திலே எஸ் பி வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து பிரிந்து போனவர்களை அனைவரும் ஒன்றிணைத்தால் மட்டும்தான் நாம் அனைவரும் வெற்றி பெற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என குரல் கொடுத்தவர் நமது சி வி சண்முகம். எடப்பாடி பழனிசாமியிடம் தனிப்பட்ட முறையிலே பேச்சுவார்த்தை என்பதும் நடத்தியவர் தான் சி வி சண்முகம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு சூழலில் நேற்று தினம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது Natham Viswanathan, S P Velumani, Thangamani, Anbazhagan, C V Shanmugam, Sengottaiyan ஆகியோர் எடை ஒரு காலத்திலே சந்தித்து வெளியே சென்றவர்களை அரவணைத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்று வலியுறுத்தியிருந்தாங்க. அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. இதனால் தொண்டர்கள் சோர்வடைந்து காணப்படுறாங்க. ஆகையால் அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி தனது நிலைப்பாட்டில் மிகவும் உறுதியாக இருப்பதாக கூறியிருந்தாங்க. மீண்டும் ஒன்றிணைக்க வாய்ப்புகள் என இல்லை என திட்டவட்டமாகவே எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே அந்தர்பல்ட்டி அடித்திருக்கிறார் சி வி சண்முகம். இவ்வாறு அதிமுக ஒன்றிணைப்புக்கு குரல் கொடுத்த சி வி சண்முகம் தற்போது அதற்கு எதிராக பேச தொடங்கி இருக்கிறார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியின் பேச்சிற்கு கட்டுப்பட்டு தனது நிலைப்பாட்டை மாற்றியிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய சாமர்த்தியத்தால் தன்வசம் கொண்டு வந்திருக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் ஈரோட்டிலே மிகப்பெரிய அளவிலே கூட்டத்தை கூட்டி அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என செங்கோட்டையன் வலியுறுத்தக்கூடிய இந்த வேளையிலே செங்கோட்டையனுடைய ஆதரவுமே நாளுக்கு நாள் குறைய ஆரம்பித்து விட்டது. அதே ஈரோட்டிலே கோபிச்செட்டிப்பாளையத்திலே இரண்டு தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி கொடுக்கப்பட்ட வரவேற்பு என்பது மிக பிரம்மாண்டமான முறையிலே வரவேற்பு என்பது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒன்றிணைப்பதற்கு ஒன்றும் மிகப்பெரிய விஷயம் கிடையாது. ஒன்றிணைத்தால் அதிமுக அதிமுகவாக இருக்காது அப்படின்னே கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் முடியும் வரைக்கும் அதிமுகவிலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சசிகலாவோ டிடி தினகரனோ நமது ஓபிஎஸ் மூலமாக எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போவது கிடையாது. ஆனால் தேர்தல் முடிந்த பின்பு அதிமுகவிலே பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்பது வரும். பல துண்டுகளாக அதிமுக பிரிந்து கிடக்கும். கடைசியிலே குடும்ப கட்சியாக மாற்றம் செய்யப்படும். அவர்களை தவிர அதிமுகவிலே வேறு யாரும், திமுக எப்படி இருக்கிறதோ அதே நிலைப்பாடுதான் அதிமுக வரும் அப்படின்னே கூட சொல். அதற்கெல்லாம் தகர்த்திருந்து அதற்கெல்லாம் தடையாக நிற்கக்கூடிய நபர் தான் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துமே ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமியின் பின்புலத்திலே தொண்டர்கள் படை என்பது இருக்கிறது. கோடிக்கணக்கான தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்களை உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.